அவர்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கையில சிகரெட்டை ஊதிக்கிட்டே பாக்குறீங்க. இந்த சிகரெட் ஊதுறதுனால இப்ப எவ்வளவு விளைவுகள் இருக்கின்றத நாங்க அதை சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம். ஓ, அந்த கருப்பு சட்டை போட்டிருக்காரு பாருங்க, அவர் வந்து மதுவை ஒழிக்க ஒழிக அப்படின்னு சொல்லும்போது அருமையான கைதட்டு கொடுத்தார். மக்கள் மத்தியில நாங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த மதுக்கடை மூடணுங்கிறதுல ரொம்ப தெளிவாகவும் தீவிரமாகவும் இருக்காங்கன்றதை எங்களுடைய நடைபயணத்துல எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் ரொம்ப கை தட்டினார், நல்ல கை தட்டினார். இந்த மதுவை ஒழிக்கணும்னு சொல்லும்போது அந்த கருப்பு சட்டை போட்டு கையில டீ வச்சிருக்கிறாரு, பேக்கு போட்டிருக்கிறாரு, நல்ல ஒரு கைதட்டு கொடுத்தாரு. இப்ப இந்த சிகரெட் மது போதைக்கு எதிரான மக்கள் இயக்கம் தான். இந்த சிகரெட் பிடிக்கிற இந்த பக்கம் பேனர் ஆயிடுச்சு, இல்லைன்னா இந்த பக்கம் நீங்க பார்த்திருக்கலாம். முடிஞ்சா கூட நீங்க இந்த வண்டியை திருப்ப சொல்றேன். இந்த சிகரெட் குடிக்கிறதுனால எவ்வளவு பாதிப்புகள் இருக்குன்றதை நீங்க பாருங்க. சிகரெட் குடிக்கிறதுனால, ஆன்சு போறதுனால, பாக்கு போறதுனால இறைவன் நம்மளை இந்த உலகத்துக்கு அழகா படைச்சிருக்கிறார். நீ எய்ட்ஸோட போ, கேன்சரோட போன்னு சபிச்சு படைக்கல. ஆனா இந்த நோய்கள் எல்லாம் நாமளே ஏற்படுத்திக்கிறோம். இந்த அவல நிலைகள் வேணாம் என்பதற்காக தான் இந்த மதுபோதை இயக்கத்தின் சார்பாக மக்களை சந்தித்து கூறுவதற்காகவும் மது என்ற அரக்கனை தமிழகத்தை விட்டு விரட்ட வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாணவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இவர்களெல்லாம் இனி வரக்கூடிய எதிர்காலங்க, எனவே எதிர்காலத்தில் உள்ள மாணவர்கள். ஆனா இவங்களுடைய அவல நிலைகள் இன்னைக்கு மாறிக்கொண்டு இருக்கிறது. நேற்று ஒரு பையனை பார்க்கும்போது கேட்கிறோம், உனக்கு எப்படிடா நீ சிகரெட் பழக்கம் வந்ததுன்னு. எங்க அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வர சொல்வாரு, எங்க அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வர சொல்லுவாரு, அவருக்கு வாங்கி கொடுத்து கொடுத்து எனக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டுச்சுன்றாங்க. தயவு செய்து என் தந்தைமார்களே, உங்கள் பிள்ளைகளை வேற எதுவும் வாங்குறதுக்கு அனுப்புங்க, சிகரெட் வாங்க அனுப்பாதீங்க, கூட சேர்ந்து குடிக்கிறதுக்கு அனுப்பாதீங்க. நேற்று தமிழ் பாடியில ஒரு அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டுக்கிறாங்க குடிக்கிறதுக்கு. இந்த நிலைகளை நாங்க நேருக்கு நேரம் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த அவல நிலைகள்லாம் வேணாம் என்பதை சொல்வதற்காக தான் இந்த மது போதைக்கு எதிரான மக்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்க வந்துட்டு இருக்கிறோம். இந்த மாணவர் செல்வங்கள் இங்க வந்திருக்கிறாங்க. எல்லாரும் கை நீட்டுங்க. ஒரு நிமிஷம் வாப்பா, உறுதிமொழி எடுக்கலாம் வாங்க, உறுதிமொழி எடுங்க.
அங்க அங்கிருந்தே நீட்டுங்க. அங்கிருந்தான்.
ஒரு நிமிஷம் போடுங்க. ஆஹ் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க அந்த பேனரை கொஞ்சம் வண்டியை திருப்பி காட்டுங்கப்பா. உறுதிமொழி எடுங்க. வெரி குட், வெரி குட், ரொம்ப நன்றி. மது போதைக்கு அடிமையாக மாட்டேன்,
மது போதைக்கு நாங்கள் அடிமையாக
மது போதைக்கு அடிமையாக மாட்டேன், மது போதையில் இருப்போரை மாற்றி அமைப்பேன்,
மாற்றி அமைப்பேன்.
மது போதையில் இருப்போரை மாற்றி அமைப்பேன்,
மது போதையில் இருப்பவரை மாற்றி அமைப்பேன்.
மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்,
மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்.
மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்,
மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்.
மது போதை இல்லாத இந்தியாவை உருவாக்குவேன்,
மது போதை இல்லாத இந்தியாவை உருவாக்குவேன்.
மது போதை இல்லாத இந்தியாவை உருவாக்குவேன்.
மது போதை இல்லாத இந்தியாவை உருவாக்குவேன்.
நான் ஒரு இந்தியன் என்ற உணர்வோடு வாழ்வேன்.
நான்.